ஜூன் 13 கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திக்குடைய அப்பா அம்மா அவங்களுடைய 60ஆம் கல்யாணத்துக்கு மண்டபத்தில் எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இந்த ரியாவை பற்றின உண்மை எல்லாத்தையுமே தெரிய வந்து கண்டிப்பாக அவளை இந்த மண்டபத்தில் இருந்து வெளியே அனுப்பி ஆகணும், அப்படி இல்லைன்னா அம்மாவுக்கு நம்ம கொடுத்த வாக்கு பொய்யா போயிடும் அப்படின்னு பதட்டமாகவும் இருக்கிறாங்க. அந்த கல்யாண மண்டபத்துக்கு ரம்யாவும் கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மண்டபத்துக்குள்ளே போயிட்டு எப்படி கார்த்திக் கண்ணில் படாமல் நம்ம இருக்கிறது, எத்தனை நாளைக்கு தான் அவர்கிட்ட நம்ம ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்கிறது, கண்டிப்பாக அவருக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடும், எப்படி போகிறது என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஐடியா பண்ணுவோம், பேசாமல் கம்பெனியில் எமர்ஜென்சின்னு சொல்லி ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு போக சொல்லுவான் கார்த்திக்கை, அதுக்குள்ளே நம்ம கார்த்திக்குடைய வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற மேனேஜருக்கு கால் பண்ணுறாங்க. இமிடியேட்டாக கார்த்திக்கு கால் பண்ணி கம்பெனியில் எமர்ஜென்சி ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்துட்டு போயிருங்க, நீங்கள் வந்தால் தான் இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் கார்த்திக் சாருக்கு கால் பண்ணி கம்பெனிக்கு உடனே வர சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மேனேஜர் பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. என்ன நீங்கள் இந்த டைமில் கால் பண்ணியிருக்கிறீங்க, இன்றைக்கி நான் லீவு தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார் அதை விட ஒரு முக்கியமான பிரச்சனை சார், இந்த பெரிய மிஷின் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்குது, ரன் ஆகவே இல்லை, அந்த ஒரு மிஷின்னால மற்ற எல்லா மிஷினுமே ஸ்டாப் ஆகி நிற்குது, தயவு செஞ்சு நீங்கள் வந்து என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு போயிடுறீங்களா, உங்களால் மட்டும்தான் அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ண முடியும். மாணிக்கம் சாரும் காலையில் இருந்து சரி பண்ணிட்டு இருக்கிறாரு, அவரால் முடியவே இல்லை, தயவு செஞ்சு நீங்கள் வந்துட்டு போங்க, 10 நிமிஷம் தான் வேலை நடக்கும், அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க, இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மாவுடைய 60ஆம் கல்யாணம், நாங்கள் எல்லாருமே மண்டபத்தில் இருக்கிறோம், இந்த டைமில் நான் எப்படி கம்பெனிக்கு வர்றது அப்படின்னு கேட்குறாங்க. சார் ப்ளீஸ் சார், நீங்கள் வந்ததும் போயிடலாம், உங்கள் அம்மா அப்பாவுடைய கல்யாணம் முடிகிறதுக்குள்ளேயே நீங்கள் வந்துட்டு போயிடலாம் சார், ப்ளீஸ் சார் வந்துருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சுறாங்க. சரிங்க வைங்க, நான் உடனே கிளம்பி வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து ரொம்ப பரபரப்பாக, அம்மா கம்பெனியில் ஒரு எமர்ஜென்சியாக நான் உடனே போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா கார்த்தி, பாட்டி வந்துட்டா எவ்வளோ பெரிய பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்குதுன்னு உனக்கு தெரியும்ல, இந்த டைமில் எங்கள் எல்லாருமே இப்படி விட்டுட்டு போறியே அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, பாட்டி வர்றதுக்குள்ளேயே நான் வந்துடுவோம், ஒரு எமர்ஜென்சி அவ்வளோதான், ஒரு மிஷின் பிரச்சனையா அவங்க காலில் இருந்து சரி பண்ணி பார்க்குறாங்க, பண்ண முடியல, நான் போனால் தான் சரி பண்ண முடியும்னு சொல்கிறாங்க, நான் போனதும் அடுத்த 10 நிமிஷத்தில் நான் இங்கே வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா கார்த்தி பத்திரமா போயிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க நீங்கள் அத்தை மாமாவுடைய கல்யாண நாள இப்படி எல்லாமா நீங்கள் நடந்துக்குவீங்க, என்னதான் வேலையாக இருந்தாலும் இப்படி எல்லாமா வேலைக்கு கூப்பிடுவாங்க, இன்றைக்கி நீங்கள் லீவு தானே, அப்புறம் எதுக்கு பேசாமல் இருங்க வீட்டில் தானே அப்படின்னு தீபாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க ஒரு முக்கியமான விஷயம் அவ்வளோதான், நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, அம்மா அப்பா கூடவே இருங்க, அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே பண்ணி கொடுங்க, வர்றவங்களெல்லாம் கவனிச்சுக்கோங்க, பாட்டி வர்றதுக்குள்ளேயே நான் வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே கார்த்திக் சாரை வந்து நாங்கள் கூப்பிட்டுட்டோம், கார்த்திக் சாரும் கம்பெனி கிளம்பி வந்துடுறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு மேனேஜர் வந்து சொல்லிடுறாங்க.
அதுக்கப்புறமா ரம்யா வந்துட்டு இப்போ தான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு, சரி கார்த்திக் வந்து ரிட்டன் மண்டபத்துக்கு வர்றதுக்குள்ளேயே நம்ம போயிட்டு அந்த அபிராமி ஃபேமிலியை மீட் பண்ணிட்டு வந்தாரலாம் அப்படின்னு நினச்சிட்டு கார்த்திக் வந்து கம்பெனிக்கு போகிறாங்க. ரம்யா வந்து மண்டபத்துக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. பாட்டிமா வந்துட்டு ரொம்ப பரபரப்பாக மகளுக்கு வந்து 60ஆம் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு பயங்கர சந்தோஷத்தில் ஊரில் இருந்து கிளம்பி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்னம்மா அபிராமி, மண்டபத்தில் கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது? நான் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நாங்கள் ரீச் ஆயிடுவோம். எல்லாமே தடபுடலாக இருக்கணும், ரெடியாக இருக்கணும். நான் வந்ததுக்கப்புறம் அது கோளாறு இது கோளாறுன்னா சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, சரியா? நான் வந்த உடனே உங்களுடைய கல்யாண வேலையை மட்டும்தான் நான் பார்ப்பேன். மற்ற எல்லா வேலையுமே கண்டினியூஸாக வந்து ஆள் வச்சு பார்த்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, எல்லா வேலையுமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் மட்டும் பத்திரமா வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிம்மா நான் வந்துட்டு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமாவும் ஃபோன் காலை கட் பண்ணிடுறாங்க. என்னடி தீபா, இவ்வளோ பெரிய மண்டபத்தில் கல்யாண வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது? ஆமாம், எங்கள் அத்தை மாமாவுடைய 60ஆம் கல்யாணம், அதனால தான் நாங்கள் இங்கே வந்து செலிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு ரம்யா கிட்ட வந்து ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ தீபா.